Welcome to A S P N Academy. இது கூடுதல் குறிப்புகள் டாப்பிக்கில் இருக்கிற ஒரு வீடியோ தான். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் தமிழ் கூடுதல் குறிப்புகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் வந்து நீங்கள் அப்பார்ட் ஃப்ரம் ஸ்கூல் புக்ஸு என்னென்னலாம் படிக்கணும், கண்டிப்பாக T N P S C group one, group two, group four எழுதுகிற எல்லாருக்கும் அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். தமிழில் ஃபுல் மார்க் வாங்கணும்னா அது எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் புக்கில் கொடுத்துருக்கிறதவே தொகுத்து கொடுத்துருக்கிறது தான் அந்த கூடுதல் குறிப்புகள். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து முக்கிய தினங்கள். இந்த முக்கிய தினங்கள் என்னென்னா, நம்மளோட சேனலில் நீங்கள் பிளேலிஸ்ட்டில் ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லி ஜான்வரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கிற எல்லா முக்கிய தினங்களும் நாங்கள் போட்டிருப்போம். ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஒன் மினிட்குள்ளே வரும். நீங்கள் வீடியோவை பாஸ் அமைக்கிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ ஜனவரி மந்த் எடுத்துக்கிட்டோன்னா ஜனவரியில் என்னென்ன முக்கிய தினங்கள் இருக்குன்றது ஃபுல்லாக ஒரே ஒன் மினிட் ஷார்ட்ஸில் இருக்கும். பிப்ரவரி அப்படின்னு எடுத்தால் பிப்ரவரியில் இருக்க முக்கிய தினங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி பன்னெண்டு மாதத்துக்கும் கொடுத்துருக்கோம். அப்போ இது என்ன அப்படின்னா, இது பாட புக்கில் உங்களுக்கு உள்ள லெசனுக்குள்ளேயும் உள்ள கதையில் அப்படி அங்கங்கே வந்திருக்கும் இல்லையா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற பாட புத்தகத்தில் தமிழ் என்னென்ன இருக்கோ அந்த நான் முக்கிய தினங்களை மட்டும் பிரித்து ஒரு தமிழ் கூடுதல் குறிப்புகள் வீடியோவாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா இது புக்கில் இருக்கிற டேட்டா. இதில் தமிழ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தமிழ் புக்கில் இருந்தும் ரிமைனிங் வந்து ஜிகே டாப்பிக்லேருந்தும் எடுத்திருக்கோம். மொத்தம் இதில் இருக்க முக்கிய தினங்கள் பார்த்தாலே போதும். ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் தமிழோ இல்லை ஜிகேலேயோ இந்த தினங்கள் பேஸ் பண்ணி ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்துட்டே தான் இருக்குது. இதை ஃபுல்லாக நீங்கள் கன்சால்டேட்டடாக படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அடிக்க முடியும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். முக்கிய தினங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு மார்ச் இருபது. இதில் வந்து ஜூன், ஜூலை, ஜான்வரி இப்படி மார்ச் ஆர்டர் படி இருக்காதுப்பா. புக்கில் எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதில் அப்படியே எடுத்தது தான் இதில் இருக்கும். இங்கே பாருங்கள், மார்ச் இருபது அப்படிங்கிறது உலக சிட்டுக்குருவி தினம். அடுத்தது பிப்ரவரி இருபத்தி எட்டு. பிப்ரவரி இருபத்தெட்டுன்றது தேசிய அறிவியல் நாள். அடுத்தது ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள். கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினஞ்சு யாரோட நினைவாக கொண்டாடுறோம்? காமராஜர். காமராஜரோட பர்த்டே தான் கல்வி வளர்ச்சி நாள். கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினஞ்சு. இல்லை காமராஜர் பிறந்த நாள் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது அப்படி கூட கொஷின் கேட்கலாம். அப்படி கேட்டால் கல்வி வளர்ச்சி நாள். ஏன்னா கல்விக்கண் திறந்தவர். ஸ்கூலுகள்லாம் அதிகமாக மூடி இருந்த ஆறாயிரம் ஸ்கூலில் எவ்வளவோ ஸ்கூலை திறந்து படிப்புக்கு வந்து வித்திட்டவர் இவர் தான். அதனால் அவருக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது அக்டோபர் பதினைந்து மாணவர் தினம். இது தெரிஞ்சுக்கோங்க. செப்டம்பர் அடுத்த மாசமே அக்டோபர் பதினஞ்சு வந்து மாணவர் தினம். இந்த மாணவர் தினம் யாரோட நினைவாக கொண்டாடப்படுறாங்கன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவரோட நினைவு. ஏன்னா அவர்களுக்கு அவருக்கு வந்து மாணவர்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவரோட பிறந்த நாளை தான் மாணவர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்தது ஜனவரி பன்னெண்டு. ஜனவரி பன்னெண்டு வந்து தேசிய இளைஞர் தினம். இது யாரோட நினைவாக கொண்டாடுறோம்னா விவேகானந்தர். விவேகானந்தரோட பிறந்த நாள் தான் தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு. இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்கப்பா. அந்த காமராஜர், அப்துல் கலாம், விவேகானந்தர் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதெல்லாமே நீங்கள் நோட்ஸ் எடுக்கும்போது பக்கத்தில் எழுதிக்கிறணும் கண்டிப்பாக. அடுத்தது நவம்பர் பதினாலு. நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் தெரியும் நம்மளுக்கு. ஜவஹர்லால் நேரு நினைவாக வந்து நம்ம இதை கொண்டாடுறோம், நேருவோட நினைவா. அடுத்தது பிப்ரவரி ரெண்டு உலக ஈரநில தினம். அதே இது செப்டம்பர் பதினாறு அப்படின்னா உலக ஓசோன் நாள். ஓசோன் நம்ம பண்ணுறோம் இல்லையா, ஓசோன் படிச்சிருக்கோம்ல, ஓ த்ரீ, அந்த ஓசோனோட நினைவு நாளா, ஓகேவா, விழிப்புணர்வு தினமா. அடுத்தது அக்டோபர் மூணு உலக இயற்கை நாள், அக்டோபர் மூணு. அக்டோபர் ஆறு உலக வனவிலங்கு நாள். அக்டோபர் அஞ்சு வந்து உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள். பாருங்க, மூணு உலக இயற்கை நாள், அஞ்சு அதுக்கடுத்து வர்றது அஞ்சு தானே, அப்படியா வரிசையாக கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு வந்து உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள். ஃபர்ஸ்ட் இயற்கை நாள், அந்த இயற்கை சீரழிவை தடுக்கிற நாள். அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்கிற வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. இந்த அக்டோபர்ல இருக்க இந்த மூணையும் அப்படி லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது பிப்ரவரி நாலு. பிப்ரவரி நாலுன்றது உலக புற்றுநோய் விழிப்புணர்வு நாள். பிப்ரவரி நாலு உலக புற்றுநோய் விழிப்புணர்வு நாள். இந்த பாருங்க நாலு. இப்போ நாலு எப்படி போடுவோம்? இப்படி போடுவோமா? ஒரு சில பேர் இப்படி தான் போடுவாங்க, நாலு இப்படி தான் போடுவாங்க. அப்போ இந்த நா வந்து பார்க்க எப்படி தெரியுது? பூ மாதிரி தெரியுதா? பூ. இப்போ நாலு புற்றுநோய் தினம், பிப்ரவரி நாலு புற்றுநோய் தினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள். இது ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி நிறையா வாட்டி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள்.
அடுத்தது அக்டோபர் அஞ்சு. அக்டோபர் பதினஞ்சு என்ன பார்த்தோம்? அக்டோபர் பதினஞ்சு வந்து மாணவர் தினம், அப்துல் கலாம் ஐயா பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கோம். அதே இது அக்டோபர் அஞ்சுனா தனிப்பெரும் கருணை தினம். தனிப்பெரும் கருணை தினம் அப்படின்னா என்னன்னா வள்ளலார், ராமலிங்க அடிகளார்னு சொல்லுவோம் இல்லையா, வள்ளலாரோட பிறந்த தினம்தான் தனிப்பெரும் கருணை. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படிங்கிறது தான் அவரோட கொட்டேஷனே. அதனால அதை தனிப்பெரும் கருணை தினமா அறிவிச்சிருக்காங்க, வள்ளலாரோட பிறந்த தினம். அடுத்தது ஜூலை பதினெட்டு. ஜூலை பதினெட்டுன்றது தமிழ்நாடு தினம், தமிழ்நாடு டே. ஓகேவா? இப்போ லேட்டஸ்ட்டாக அறிவிச்சது இது ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினம். ஏப்ரல் பதினாலு சமத்துவ நாள். சமத்துவ நாள்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா அம்பேத்கரோட பிறந்த தினம் அது. அம்பேத்கரோட பிறந்த தினம், அதனால் வந்து சமத்துவ நாளாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது இந்த ஏப்ரல் பதினாலுன்றது வேற என்ன தெரியுமா உங்களுக்கு? தமிழ் நியூ இயர். ஓகேவா? ஏப்ரல் பதினாலு தான் எப்பயுமே தமிழ் நியூ இயர் வரும். அது சித்திரை ஒன்றாம் தேதி அது இல்லையா, அது அந்த நாளை தான் வந்து சமத்துவ நாளாக அறிவிச்சிருக்காங்க. இது அம்பேத்கர் பிறந்த தினம். அடுத்தது நவம்பர் ஒன்று. நவம்பர் ஒன்றுன்றது உள்ளாட்சி தினம். உள்ளாட்சி அமைப்புகள்லாம் உருவாச்சு இல்லையா? ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உள்ளாட்சி தினம் நவம்பர் ஒன்று. அடுத்தது நவம்பர் பதினேழு, செப்டம்பர் பதினேழு. செப்டம்பர் பதினேழு என்னன்னா சமூக நீதி நாள். சமூக நீதி நாள் செப்டம்பர் பதினேழு. அடுத்தது நவம்பர் பதினெட்டு. நவம்பர் பதினெட்டு யாருன்னா தியாக திருநாள். எதுக்கு இதுக்கு தியாக திருநாள் அப்படின்னு பேர் வந்துச்சு? அப்ப யாரோட நினைவா இதை சொல்றாங்க தியாக திருநாள்னு? வஉசியோட நினைவு தினம். தியாக திருநாள் வஉசியோட பிறந்த தினம் இல்லப்பா, நினைவு தினம். வஉசியோட நினைவு தினம். இதை தான் தியாக திருநாள் நவம்பர் பதினெட்டுல தியாக திருநாள் அப்படின்னு கொண்டாடுறாங்க. அடுத்தது செப்டம்பர் பதினொன்னு மகாகவி தினம். மகாகவினா நம்மளுக்கு தெரியும் பாரதியார். பாரதியாரோட நினைவு தினம். பாரதியார் பிறந்த தினம் கிடையாது, நினைவு. பாரதியாரோட நினைவா வந்து நம்ம இந்த செப்டம்பர் பதினொன்னு மகாகவி தினமா கொண்டாடுறோம். ஜனவரி பன்னெண்டு புலம்பெயர் உலக தமிழர் நாள். இப்போ ஜனவரி ஒன்பது பாருங்க, இதுல எழுதலைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஜனவரி ஒன்பது என்னன்னா உலக அந்த பாரதிய பிரவாசி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதிய பிரவாசி தினம், அதாவது வேற நாடுகளுக்கு போகிற என்ஆர்ஐ டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து ஜனவரி ஒன்பது என்ஆர்ஐ டே. ஏன் அப்படின்னா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இந்த ஜனவரி ஒன்பதுல தான் தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார், இருபது வருஷம் கழிச்சு. அதனால அந்த நாளை வந்து நம்ம பாரதிய பிரவாசி தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதே இது ஜனவரி பன்னெண்டுண்டா புலம்பெயர் உலக தமிழர் நாள். இது மாதிரி புலம்பெயர்ந்து போன தமிழர்களோட நாள் வந்து ஜனவரி பன்னெண்டு. புலம்பெயர்ந்து போன உலக இந்தியர்கள் நாள்னா பாரதிய பிரவாசி தினம்னு கேட்டாலோ அது ஜனவரி ஒன்பது. இது ரெண்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு உலக பூமி தினம். இது எல்லாமே ரொம்ப முக்கியம்ப்பா. இதில் ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். இந்த நாலு தான் ரொம்ப முக்கியம். உலக தண்ணீர் தினம், இது வந்து பூமி தினம். டிசம்பர் அஞ்சு வந்து உலக மண் தினம். உலக மண் தினம் மூணு சொல்லினா. ஜூலை பதினஞ்சு வந்து உலக காற்று தினம். தண்ணி, பூமி, மண், காற்று, இந்த மூ நாலும் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆகஸ்ட் ஒன்பது உலக நூலக தினம். நமக்கு தெரியும், அழக அரங்கநாதன் அவரோட நினைவாக வந்து நூலகவியலின் தந்தை, நூலகத்தின் தந்தை, நூலக விதிகளை உருவாக்குனதுனால அவரோட பிறந்த நாளை நூலக தினமாக கொண்டாடுறோம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சென்னை தினம், சென்னை டேன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறாங்க இல்லையா, அந்த சென்னை தினம் தான் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. ஆகஸ்ட் இருபத்தி மூணு வந்து விண்வெளி தினம். விண்வெளி தினம், ஸ்பேஸ் டே. ஓகேவா, ஸ்பேஸ் டே. அடுத்தது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு தேசிய விளையாட்டு தினம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழுனா தேசிய விளையாட்டு தினம். அதே இது ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதுனா உலக விளையாட்டு தினம். இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்கப்பா. எப்பயுமே இந்த தினங்கள் மட்டும் கொஷின் கேட்கும்போது நீங்கள் நல்லா கவனித்து படிக்கும்போதும் கவனித்து படிக்கணும், கொஸ்டினையும் தெளிவாக பார்க்கணும். உலகவா இல்லை தேசியவா? தேசிய, இந்திய எல்லாமே ஒன்று தான். ஓகேவா? உலகன்னு வரும்போது வேர்ல்டு வைஸ், இன்டர்நேஷ்னல் டே அதெல்லாமே. பாருங்க, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு தேசிய விளையாட்டு தினம், நம்ம இந்தியாவில் விளையாட்டு தினம். அதே இது ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது வந்து உலக விளையாட்டு தினம். ரெண்டு டிஃப்ரென்ஸும் தெரியணும். அடுத்தது ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம். நிறைய வாட்டி இந்த கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம். இவ்வளோதான்ப்பா புக்கில் கொடுத்துருக்க முக்கியமான தினங்கள். இது போக ஒவ்வொரு மந்த்துக்குரிய தினங்களும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷார்ட்ஸில் இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலோட சேனலில் வந்து இன்னும் நிறையா எக்ஸ்ட்ரா நோட்ஸ், தமிழ் நோட்ஸ் வந்து வரப்போகுது.
நீங்கள் எவ்வளோ தான் பாடத்தை வந்து விழுந்து விழுந்து படித்தாலும் மக்கப் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக ட்ரிக்கியாக ஒரே டைமில் படிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கன்சாலிடேட் பண்ணி படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களை மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நீங்களும் அதிகமாக ஷேர் பண்ணிங்கன்னா தான், இல்லை அதிகமாக லைக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும். அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறைய அது, ஏன்னா இதுக்காக நாங்கள் நிறையா ஒர்க் பண்ணி தான் பிரித்து எடுத்து தான் இது போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும் எங்களுக்கு. புதுசாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.